யாரோ சின்னவங்க கூப்பிட்றாங்க.
ம் ஆ வா, சரி வா வா. கஷ்டமா இருக்குடா, போ. அப்படியே பிடிச்சிக்க. வா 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 வா.
அலமேலு பிள்ளைலாம் வரும்ல,
வர்றது மட்டும் வராது.
வாங்க வாங்க வாங்க. ம் வாங்க. சரி வாங்கடி, வரும் புள்ளெல்லாம் வரும், வாங்க. ம் பால்காரி புள்ள தான் ஓடுறாங்க வேகமாக. ஏன் தங்கம் பொறுமையாக போகுது? சரி சரி போ. எல்லாரும் காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ரெண்டு பேரும் மட்டும் வெளில நிற்கிறாங்க. அவங்கள தான் கூப்பிட்றாங்க எல்லாரும். இந்த வருது வருது, அம்மாலாம் வருது. ம் அங்கே வந்து மூங்கி முள் அறுத்து வந்து வழிபாட்டையில் வைக்கிறாங்க. ஆடுங்கெல்லாம் மேலே ஏறி வருது அப்படின்னு சொல்லிட்டு வழி அடைக்கிறாங்க. அது வந்து அறுக்கிற சவுண்டு கேட்டுச்சான். உடனே இவங்களுக்கு தான் அறுக்குறாங்கன்ட்டு எல்லாம் போயிட்டுருக்காங்க. அங்கே வந்து திறக்க சொல்லுது, கேட்டை திறந்து விடுங்குது. அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அங்கே. போய் ஒன்று கிட்டக்க நின்று ஆ ஆ கேட்டை திறந்து விடணுமா. அழகியே இங்கே வா, வீட்டுக்கு தான் வராங்க, இங்கே வா. அவங்கள பார்த்து எல்லாம் கிளம்புது. அங்கே வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வராங்க. அவங்க வந்து திறந்து விட்டாங்கடா, திறந்து விடுறாங்க. போங்க போங்க, திறந்து விட்டாங்க போங்க. ம் இப்போ பரணையில் உள்ளதெல்லாம் எழுந்திரிச்சு வரப்போகுது. ஆ ஆ வழியை அடைச்சி விட்டீங்களா? குளத்துல இறங்காம குளத்துல இறங்காம அடைச்சிட்டிங்களாங்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேய்ச்சல். மல்பெரி வயல்கிட்ட வந்து மேய்ஞ்சிட்டு இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்தது
பூச்சி தின்னு.
போங்க போங்க. ம் செருப்பு இல்லாமல் வந்துட்டேன்டா.
ஒடியம்மா ஒடியம்மா ஒடியா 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 வா, ஒடியாந்துரு ஒடியாந்துரு, எல்லாம் போகிறானா வா வா வா, நான் கூப்பிட்டு போகிறேன் வா. சரி வா வா வா, சரி வா. ஏன் என்னை விட்டுட்டு போயிட்டானாலா? ஆ சரி சரி சரி, போங்க போங்க. அம்மா அம்மா ஏன்டி தங்கம் இங்கே நிற்கிறீங்க? போங்க போய் படுங்க போங்க. இங்கேயும் இங்கேயும் அலையாதீங்க. அதான் மேய்ஞ்சிட்டு வந்தாச்சுல, அப்புறம் என்ன? அங்கே வேறு கேட்டு திறந்துருக்காடா, உள்ளார போடாதீங்க. படையெல்லாம் கம்முனே. தண்ணி கீழே ஊற்றிட்டே விடுக்க, ஊற்றிட்டு கிளம்பிச்சு பாரு. ஐயோ நான் நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. போ பேடா, அதுக்கு டவுன் பண்ணுற. வருவாங்க வருவாங்க, வா வந்து படு வா. என் சின்ன தங்களாம் ஏறி போய் படுங்க. என் காலை குட்டி அந்த இடத்துல வந்து படுத்துச்சு பாரு. உள்ளே நையான்னு அட்னஸ் போட்டாச்சு. ஏண்டி பட்டா நீ சமைச்சு குட்டிடி தங்கம். ம் உள்ளே நையா அப்படிங்கிற மாதிரி அட்னஸ் போட்டாச்சு. அவர் சேரில் அவர் உக்காந்துட்டார். கோப்படாதீங்க கோப்படாதீங்க, சின்ன பிள்ளை தான். அவங்கக்கிட்டலாம் போய் உங்கள் வீரத்தை காமிக்கலாமா? நியாயமா அது? ம் ஒரு பலத்தை காமிக்கணும்னா நம்மளை விட நல்ல பலசாலிக்கிட்ட தான் நம்ம பலத்தை காமிக்கணும், சரியா? அதெல்லாம் பலசாலிக்கு அழகு கிடையாது. நண்டி தங்கம் நான் பட்டு குட்டி, அப்புறம் நீ வரியா என் கூட சண்டை போட? நான் ரெடி, நீ ரெடியா? ஆ அதுக்கிட்ட வேணாம், அது பாவம் சின்ன பிள்ளை. அது அம்மா நிற்கிறேனேன்னு சும்மா நிற்கிது, அவ்வளோதான். ம் டாடாவன் மேலே ஏறுறவன் என்னென்னத்தை நோட் பண்ணுறாரு பாரு. ம் ஆண்டி தங்கம். ம் ஆலந்தலை சாப்பிட்டு மேலாம் பால் ஓட்டியிருக்க. எம்பட்டு எம்பட்டு. ம் வேணாம் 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 வேணாம், சண்டை வேணாம் சண்டை வேணாம். சமாதானம் சமாதானம். கூல் கூல் கூல்டி தங்கம் கூல்.
நம்ம வந்து அந்த குட்டிங்களுக்காக வச்சிருந்த கூண்டை வந்து பிரித்து விட்டாச்சு. இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம பிரித்து விட்டுட்டோம். ஒரு சைடு இருந்ததை மட்டும் பிரித்து இந்த சைடு வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. சும்மா அடைச்சி வச்சுருக்கோம். அது ஏன்னா கீழே கீழே இறக்கி வச்சோம்னா அந்த தட்டி வந்து வீணாக போயிடுங்கிறதுனால, அங்கேயே இருந்துச்சுன்னா கொஞ்சம் பத்திரமா இருக்குங்கிறதுனால ஒரு பக்கமாக வந்து அடைச்சி வச்சுருக்குறோம். இப்போ அந்த தட்டியெல்லாம் எடுத்த உடனே ஆடுங்க எல்லா ஆடுமே படுக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக தாராளமாக இருக்குது. என் சைடு தங்கம் பிள்ளைய பார்க்குறீங்களாடியே? என்ன பட்டுமா? ஆனால் தங்கமே தங்கமே. என்ன பார்க்குது அப்படி குனிஞ்சு குனிஞ்சியே குரு குருன்னு? போய் படுங்க எல்லாம். கால் வலிக்குதாம்மா? கேட்ட அம்மா செஞ்சு வரேன். ம் வேணாம்மா வேணாம்மா. என்னென்னா போயேன் என் காலைக்குட்டிக்கு நான் செஞ்சு விட்றேன். காலம்மா செஞ்சு விட்டு மாடி கீழே குனிங்க, செஞ்சு விட்றேன். குனிங்க குனிடி. சரின்மா. வேணாம்மா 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 வேணாண்ணா போ. அந்த தங்கத்துக்கு நான் செஞ்சு விட்றேன். நான்லாம் பண்ணல, நீ அசைப்போடு. ஆ இப்போ அசை போட்டுட்ருக்கானா? இப்போ கிச்சி கிச்சி பண்ணால் கம்முன்னு இருப்பான் பாருங்களேன். கிச்சி கிச்சி. அங்கே யார் கத்துறது, யார் அது கத்துறதுன்னு அங்கே ஒரு சிக்னல். ஆ யாரும் கத்தலை. நீ அண்ணாரே கழுத்து அண்ணாரே கிச்சி கிச்சி பண்ணோம். தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை உங்கள் பாரு. ம் கிச்சு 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 கிச்சு. இந்த பலவை போட்டதுலேருந்து இந்த கொம்புக்கு வந்து இதுதான் இருப்பிடம். இங்கே தான் வந்து செட்டில் ஆகுறாங்க டெய்லியும். அதுக்கு முன்னாடி பரணை உள்ளார சின்ன குண்டு உள்ளார போய் படுத்துப்பாங்க மூலையில். இப்போ இது போட்டதுலேருந்து புள்ளைய கூட்டிகிட்டு வந்து தனியாக படுத்துட வேண்டியது சுகமாக. மேய்ஞ்சிட்டு வந்தோடனே இதில் தான் ஏறி படுப்பாங்க. ஆடுங்கள்லாம் வந்து மல்பெரி வயலுக்கு மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க. நம்ம போய் பார்த்துக்கிறதுக்காக போகிறோம். அவங்க வந்து வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. நம்ம வந்து தட்டி வந்து பிரிச்சாச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அது பிரிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு. ஆடுங்க இருக்கும்போது கூட அந்த அளவுக்கு தெரியல, ஆடுங்க இல்லாத போது எவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ வந்து எப்பயுமே நம்ம பண்ணையில் வந்து ஒரே செட்டாக தான் குட்டி போடுவாங்க இல்லையா, அதனால் எல்லா குட்டியும் போட்டு முடிச்சிட்டானுங்க. இனிமேல் வந்து உடுக்க போடுறது ஒன்று ஒன்று தான் போடுவோம். அதை வந்து அப்போ வேணால் நம்ம வேறு ஏதாச்சும் ஐடியா பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வயலுக்கு போக போகிறோம். தேதி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருபத்தி அஞ்சு. மழை சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு மதியானம் வரைக்கும் கொஞ்சம் லேசான வெயில் இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மானம் மப்பு போட்டுடுச்சு, பனி பெய்கிற மாதிரியே இருக்குது. மழை வந்து நாளைக்கு எப்படியும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து மழை சொல்லியிருக்காங்க இல்லையா, பார்ப்போம்.
ஏன்டி காளைக்குட்டி ஏன் தங்க கத்துது? இதோ வரண்டி வரண்டி, ஆள் இல்லைன்னு பயப்படுறீங்களா? அவங்க வந்து அங்கே சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. யாரும் இல்லையா? நான் வரதை பார்த்துட்டு கத்துறாரு. நம்ம வந்து இங்கே கொஞ்சம் வந்து மண் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா மழைநாள் வந்து இங்கெல்லாம் தண்ணி கட்டிக்கும். அதனால் மண் வந்து போட்டு வச்சுருக்கோம். காலமா காலமா எங்கே தனியாக மேய்து? காலையில் வந்து ஒரு ஆளை வர சொல்லி இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக அடைச்சி விட்டாச்சு. ஆடுங்க வந்து பள்ளத்துக்கு இறங்காமல் இருக்கிறதுக்காக நம்ம காலையிலேருந்து இந்த வேலை தான் நடந்துச்சு. முள்ளை அறுத்து வச்சுருக்காங்க. ஏம்மா வா குடியா, அதை திங்கக்கூடாதுங்க வா மாமா நீ போடி. இன்னைக்கு தீவனம் இல்லை, போங்க. சரி போ, மேலே போ. ஒன்று கத்துனா அப்படியே கோரஸாக கத்த வேண்டியதெல்லாம். இதோ வந்துட்டான் பாரு. ம் சரி, எல்லோரும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதனால் அன்னைக்கு வந்து அடை தீவனம் ஊற வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுலாம் வந்து நிறைய ஆடு கழியுது. ஒரு அஞ்சாறு ஆடு போல் கழியுது. நேற்று வந்து அடை தீவனம் நிறையா ஊற வச்சுருந்தாங்க. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து அள்ளி வச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நிறையா தான் இருந்துச்சு. நானும் கேட்டேன், என்னங்க இன்றைக்கி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லைப்பா நான் வந்து சரியாக மேய்க்கல, எனக்கு வேலை இருந்ததுனால சரியாக மேய்க்கல, அதனால் கொஞ்சம் நிறையா இருக்குது, ஒன்றும் செய்யாது வையின்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் வந்து அள்ளி வச்சாச்சு. நிறைய ஆட்டுக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு ஆட்டுக்கு வந்து வயிறு உப்பசமாக இருந்துச்சு. அவங்களுக்குலாம் ஓம வாட்டர் போட்டு விட்டோம், சரியாயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு ஆடு கழியுது. அதனாலேயே நம்ம வந்து ஏண்டி அம்மா அம்மா காணம்மா தோ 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 இருக்கு பாரு போ, அழுகி பிள்ளை கத்துறாங்க. அதனால கழியுதா என்னன்ட்டு தெரியல, ஆனால் கழிச்சல் இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்துட்டு நாளைக்கு வந்து ஏதாச்சும் மருந்து கிருந்து போட்டு விட வேண்டியதான். இன்றைக்கி கூட வந்து ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களோட ஆடு கழியுது, அதுக்கு வந்து என்ன கொடுக்கறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து மாத்திரை தான் வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன மாத்திரை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை எல்லாமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது. அது வந்து பேரோடு கொடுக்க மாட்டாங்க, பிரித்து தான் வந்து பேப்பரில் மடித்து கொடுப்பாங்க. அதனால் அதனால பேர் தெரியாது. நீங்கள் மெடிக்கலில் வந்து ஆடு வந்து கழியுதுன்னு மாத்திரை கேட்டாலே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து போட்டு விடுங்க. சின்ன குட்டியாக இருந்தால் டானிக்காக கொடுப்பாங்க, பெரிய ஆடாக இருந்தால் மாத்திரையாக கொடுப்பாங்க. சில பேர் வந்து பவுடராக கூட கொடுப்பாங்க. நிறைய விதமான மருந்து வந்து இருக்குது. நீங்கள் மெடிக்கலில் சொல்லி வாங்கிட்டு வந்து போடுங்கப்பா.
அப்புறம் ஆடு வந்து குட்டி போட்டு ஏந்திரிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. அது குட்டி ஏந்திரிக்க மாட்டேங்குதா ஆடு ஏந்திரிக்க மாட்டேங்குதாங்கிற என்ன ரீசன் தெரியல. சில குட்டிங்க வந்து போட்டோன்னே ஏந்திரிக்காது, ஒரு வாரமும் ஆகும், பாஞ்சு நாள் ஆகும். என்கிட்ட வந்து ஒரு நாலு ஆடு அது போல் தான் இருந்துச்சு. கால் வந்து பரப்பி பரப்பிக்கிட்டு எட்டு கால் பூச்சாட்டம் நாலு காலையுமே பரப்பிக்கிட்டு தரையோடையே கிடக்குங்க. அது அப்பப்போ நம்ம பிடிச்சி பிடிச்சி ஏந்திரிக்க வச்சு நடக்க வச்சு, அதாவது நம்ம குழந்தைங்கள பிடிச்சி பிடிச்சி எப்படி நடக்க வைப்போமே அதுமாரி காலெல்லாம் உருவி விட்டுட்டு அதுமாரி வந்து குட்டிங்களை செஞ்சது உண்டு. ஆடு வந்து ஏந்திரிக்காமல் இருந்தது கிடையாது. ஆடு வந்து குட்டி போட்ட உடனே ஏந்திரிச்சி பிள்ளைய வந்து நக்கி கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஆடு வந்து ஏந்திரிக்கலாம் அப்படின்னா அதுங்களுக்கு வந்து சத்து ஃபால்ட்டாக தான் இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. அதுங்களுக்கு போதுமான சத்து இல்லாததுனால அதுங்களுக்கு ஏந்திரிக்க முடியாமல் இருக்குது. நீங்கள் போய் மெடிக்கலில் போயிட்டு சத்து ஊசி வாங்கிட்டு வந்து போட்டு விடுங்க. இல்லை இந்த ரீசன் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கனாலே வந்து கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்து போட்டு விடுங்க. நம்மக்கிட்ட ஆடு அது மாதிரி இருந்தது கிடையாது. குட்டி வந்து இருந்திருக்கு. ஒரு நாலு ஆடு குட்டி போட்டு அது மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம சைடுலாம் இருக்கு இல்லையா, இப்போ குட்டி போட்டிருக்கான் பார்த்தீங்களா, அவன்லாம் வந்து குட்டி போட்டப்போ வந்து எந்திரிக்கவே இல்லை. ஒரு ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே தான் இருந்துச்சு. நம்ம காலை உருவி உருவி விட்டு அப்பப்போ தூக்கி தூக்கி விட்டு பிடிச்சிக்கிட்டே நம்ம பசங்கள்லாம் எப்படி குழந்தைங்கள்லாம் நடக்க வைப்போமோ அதுமாரி நடக்க வச்சு வச்சு தான் அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நடக்கவே ஆரம்பிச்சிது. எப்பயும் வந்து ஒன் சைடாக தான் அவன் நடக்குவான். சில ஆட்டுக்குட்டிக்கு வந்து பிறக்கும்போதே அப்படி தான்ப்பா இருக்குது. நம்ம இவ்வளோ ஆட்டில் வந்து ஒரு நாலு ஆடு எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி தான் இருந்திருக்கு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்கிலை வந்து வெட்டிட்டு வந்து கட்டி விட்டுருந்தாங்க. இலையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பட்டையை வந்து உரிச்சாகுது. இந்த குட்டிங்களுக்கு வந்து வேப்பந்தழை தாப்பா பிடிக்குது. நம்ம வந்து பரணியெல்லாம் பிரிச்சுட்டோம். எங்களையும் ஃப்ரீயாக விட்டாச்சு. எல்லாம் இறச்சி போயிட்டானுங்க. குட்டிலாம் ரொம்ப இறச்சிட்டானுங்க. நான் வச்சிருந்த மாதிரியே இல்லை, கூண்டுக்குள்ளே இருந்த மாதிரியே இல்லை அவனுங்க. ஆடுங்க கூட அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சி திரிஞ்சு மேய்ஞ்சி எல்லாம் வந்து நீட்டு வாரத்தில் போயிடுச்சு. அலமேலுமா இங்கே வருமா, எங்கே போகிறப்பா? எல்லாரும் ஏன் வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, வா இங்கே வாங்க. எவனோ கீழே இறங்கி மேயிறானுங்க, அதுவும் போகுது பாருங்க. வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா வானம் மப்பு போட்டிருக்கிறதுனால வந்து புகையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பனிமூட்டம் வந்து அப்படி இருக்குது. இரு இரு இப்போ என்னங்க என்ன இருக்குது? ம் இருமா, என்ன இருக்குப்பாங்க? ம் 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 கடிக்கக்கூடாது, ஏன்டா அங்கம் கடிக்கக்கூடாது. ம் இங்கே பாரு, எல்லாம் விளாட்றத பாரு. ம் இப்போ எங்கே ஏறுதுமா? எங்கே ஏறுது? என்ன வேணும்? ஐயோ ஒம்பு பண்ணுதே, ஒம்பு பண்ணுதே, அடாவடி பண்ணுதே. ஆ அடாவடி பண்ணுதே, அடாவடி பண்ணுது.
இவனை பிடிச்சி ஏற்றுப்பாங்கடா, ஏற்றுப்பாங்கடா அவனை. சரி இல்லைடா. ம் கடிக்கூடாது. தங்கப்பிள்ளை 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 தங்கப்பிள்ளை. ம் ம் சரியான சட்டியாக இருக்குது எல்லாத்த விட. இப்போ ரொம்ப பண்ணணுமா? கறி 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 எடு கறி எடு கறி எடு சொல்கிறேன், கறி எடு சொல்கிறேன், கறி எடு. ம் அப்புறம் எங்கே வளைச்சி வளைச்சி வருது? பால்காரி இங்கே வந்து தூக்கிட்டு படி. இங்கே வாடி தங்கம், தங்கப்பிள்ளை அங்கே வா. இதை வந்து தூக்கிட்டு போ. இதை வா, இங்கே வாடா, இங்கே வாடா. உன் ஃப்ரெண்டை பிடிச்சி இழுத்துட்டு போடா, இங்கே வாடா. இங்கே வருதுப்பா, தள்ள விட தள்ளி விட. ம் அம்மா செம ஸ்பீட். கூப்பிடா பாருப்பா, பால்காரி கூப்பிடா பாருப்போ. ம் ரொம்ப வளர்த்துட்டு தான் போமா. அங்கே பாருங்க என்ன ரகலை பண்ணுறத. ஆ கழி எடுத்துருவாங்கடா, கழி எடுத்துருவாங்கடா, கழி எடுத்துருவாங்கடா. ஆ வளைச்சி வளைச்சி இப்போ நீங்கள் ஏறி என்ன பண்ண போகிற? அச்சோ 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 அச்சோ. தங்கமே என்ன செய்யணும், என்ன செய்யணும் இப்போ? ஆ ம் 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 மணி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஆறரை ஆறே முக்கால் போல் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து இருட்டிடுச்சு. காரணம் பார்த்திங்கன்னா மழை சொல்லியிருக்காங்க இல்லையா ஒரு மூணு நாளைக்கு, அதனால் வந்து இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. மத்தியானம் வரைக்கும் லேசான வெயில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூடிச்சு. இப்போ வந்து ஏதோ புகையாக தெரியுது, பனி பெய்கிற மாதிரி இருக்குது. காலையில் எஞ்சா பனி எப்படி பெய்யும் அது போல் இருக்குது. புகையாக தெரியுது எங்கே பார்த்தாலும், வெளிச்சமே இல்லாமல் இருட்டிடுச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் மேய்வானுங்க. இல்லை ஒரு அரை மணி நேரம், ஆறு மணி அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆறு மணிக்கெலாம் வந்து வெயில் நாளாகவே இருந்தாலும் கிளம்பிடுங்க. நம்ம வளைச்சி வளைச்சி மேய்ச்சோம்னா ஒரு ஆறரை மணி ஆறே முக்கால் வரைக்கும் மேய்க்கலாம். அவங்கன்னா தழை அறுத்து போட்டு அறுத்து போட்டு புதுசு புதுசாக தீவனி கொடுத்தாங்கன்னா ஒரு ஆறரை மணி வரைக்கும் மேயும். நம்ம வந்து இங்கேயே தானே ஓட்டிகிட்டு வந்துருக்குறோம். இந்த வருஷம்லாம் பார்த்திங்கன்னா விவசாயம்லாம் ரொம்ப ரொம்ப லேட் ஆகிட்டுருக்கு. காரணம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இங்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு மழை பெய்யல. மழை நாள் மழை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து மழை பெய்யல. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து தண்ணி நிற்கிற அளவுக்கு மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம்லாம் வந்து வெயில் தான் அடிச்சிட்ருக்கு. அதாவது ஒரு ரெண்டு நாள் தொடர்ச்சியாக பெய்கிற மாதிரி அது மாதிரிலாம் வந்து மழைலாம் இங்கெல்லாம் பெய்யல. ஒரு ரெண்டு நாள் நல்லா தண்ணி நிற்கிற அளவு, ரெண்டு தடவை, ரெண்டு நாள் இல்லை, ரெண்டு நாள் ஃபுல்லாக கிடையாது, ரெண்டு டைம் பெஞ்சுது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து பெஞ்சுது. அதுமாரி தண்ணி நிற்கிற அளவு பெஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் மழைலாம் இல்லை இங்கே. மழை சீசனில் வ பெய்கிற மழை வந்து இன்னும் நமக்கு வந்து பெய்யல. கடலூர் டிஸ்ட்ரிக்டில் காட்டுமன்னார் கோயிலுக்கு வந்து பெய்யல. அலாட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அலாட்டுமா எங்கே அது கட்டி நீ கிளம்பிட்டேன்? ஆ போங்கடா போங்கடா, டைம் ஆயிடுச்சுடா உங்களுக்குலாம். ஆ ஒன்று போணுச்சுன்னா போதும், அதெல்லாம் ஓட்டக்கிட்டே வேணாம், தானாகவே கிளம்பிடுவாங்க. ம் போங்க போங்க. அங்கெல்லாம் லாஸ்ட்டாக மேய்ஞ்சிட்ருக்கானுங்க அமைதியாக, எல்லாத்தையும் கிளப்பிச்சா பாருங்க. ம் ம் நீங்கள் மேய்ங்கடி தங்கம், நான் அங்கே தான் இருக்கேன், மேய்ங்க. ம் சொன்னால் கேட்கவா போகிறீங்க? கேட்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்கடா, கேட்க மாட்டீங்க. பொறுமையாக பொறுமையாக வாங்க. ஆ உங்களுக்கு பஸ்ஸாக நீங்கள் மேய வேண்டியதான்டா, எங்கடா ஓடுறீங்க? அதில் ஒரு மயில் ஒன்று விளாண்டுட்டுருக்கு. நான் தான் இருக்கேன்ல. பொறுமையாக பொறுமையாக வாங்க. ஏண்டி விட்டுட்டு போகிறானோலா? வா வா, பொறுமையாக வா, நான் தான் இருக்கேன்ல, வா. சரி வா. ஆ போங்க போங்க. அங்கே போய் பள்ளத்தில் நிற்பானுங்க எனக்கு என்னான்னு. நம்ம வந்து வண்டியை ஒழுங்காக மூடிட்டு போவோம். இது வந்து படுதாவெல்லாம் கீச்சிட்டானுங்க. வேறு படுதா எடுத்துகிட்டு வந்து தான் மூடணும், இல்லை வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. கீச்சிட்டானுங்க சுத்தமாக. வீட்டுக்கு போவோம். தாலாட்டு கிளம்பிட்டாங்க. டேய் வாங்கடா, வாங்க வாங்க. எல்லாரும் போயிட்டானுங்க. அப்புறம் நீங்கள் நாலு பேர் மட்டும் தனி மேய்ச்சல் மேய்றீங்க, வாங்க. ஏம்மா அங்கே நாலு கத்துது உங்கள் அம்மா காணுன்னு. வாடியே, ஒடியா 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 ஒடியா. அந்த தாலாட்டு புள்ள மூஞ்சி வேலை இருக்கான் இல்லையா, அவனுக்கு தான் காலையில் உடம்பு சரியில்லாமல் டல்லாக இருந்தான். நம்ம வந்து மருந்து போட்டு விட்ருக்கோம். இப்போ பரவாயில்லாத மாதிரி இருக்குது. போங்கடி போங்கடி போங்க. இங்கே கொஞ்சம் மேய்ச்சல்லடா, மேய்ங்க. <laughs>